வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் அண்மையில் நடைபெற்ற அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் அப்பாத்துரை அவர்களின் பேத்தியும் மற்றும் ஆல்ட்ரின் அவர்களின் மகளுமான ஜெனினா அவர்களின் நிச்சயதார்த்த விழா கடந்த 13/5/2024 இரவு 7 மணி அளவில் கூடங்குளம் அணு சங்கம மகாலில் வைத்து எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அந்த விழாவில் மணமகளுக்கு சீர்கொடுக்கும் சிறப்பு விழாவின் ஒரு பகுதியைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நாம் செல்லும் போது மணி 6. அப்போது மணமகன் வரவில்லை, ஆனால் மணமகள் தயாராக இருந்துவிட்டார். அதனால் சாப்பாடு என்ன தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்பதற்காக கிச்சன் அருகே சென்றோம். அங்கே இடியாப்பம், பரோட்டா, சப்பாத்தி, மட்டனில் 2 வகை கூட்டுக்கள் மற்றும் சிக்கன் 65 மற்றும் பாதாம் பால் என அருமையான ஒரு அசைவ விருந்து தயாராகி கொண்டிருந்தது. அதையும் நாம் வீடியோ எடுத்துக்கொண்டோம். மணமகனின் பெயர் ஆகாஷ். மணமகன் சாத்தான்குளம் அருகே உள்ள சிறப்பூர் என்ற ஊரிலிருந்து வர வேண்டும். கிளம்பி விட்டார்கள். இன்னும் சில நிமிடங்களில் அணு சங்கம மகாலில் வந்து அடைவார்கள். அவர்களை வரவேற்று மேடைக்கு அழைத்து செல்வதற்காக மணப்பெண்ணின் சகோதரர்கள் இருவர் தயாராக மண்டப வாசலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருமண மண்டபத்தின் முன்புற தோற்றம். அங்காங்கே பிளெக்ஸ் போர்டுகள் நண்பர்களால் உறவினர்களால் வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது திருமண மண்டபத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பவர்கள் நெல்லை ராஜேஷ் அவர்களும் மற்றும் ஜான் அவர்கள், பிரதீப் ஆண்ட்ரூஸ் அவர்கள். இப்போது மணி சரியாக 7. மணமகன் வீட்டார்கள் வந்துவிட்டார்கள். உங்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். வான வேடிக்கைகள் முழங்க மணமகனின் கார் மட்டும் இந்த மண்டபத்தை நோக்கி வருகிறது. மற்ற வாகனங்கள் அனைத்தும் வாகனங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பார்க்கிங் ஏரியாவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது. முன்னாலேயே வெடி போட்டுக்கொண்டு ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். இதோ இந்த காரில் தான் மணமகன் வந்து கொண்டிருக்கின்றார். இப்போது மண்டபத்திற்கு உள்ளே வருவதற்காக தயாராக இருக்கின்றார். இதோ மண்டப வாசலை அடைந்து விட்டார். மாப்பிள்ளை மண்டபத்திற்கு உள் வந்ததும் அவரோடு இணைந்து சீர்பொருட்களை கொண்டு வந்த அவருடைய உறவினர்களையும் மணப்பெண்ணின் தம்பிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் இணைந்து வரவேற்று அழைத்து மேடைக்கு செல்வார்கள். இது தொன்று தொட்டு வரும் நிச்சயதார்த்த விழாவின் ஒரு சிறப்பான பகுதி ஆகும். இதோ புது மாப்பிள்ளை ஆகாசுடன் அவருடைய உறவினர்கள் சீர்வரிசை தட்டோடு இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்று திரு குமார் அவர்கள் அவர்களை அழைத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமகளின் உடன் பிறந்த சகோதரன் மணமகனுக்கு பன்னீர் தெளித்து சந்தனம் வைத்து நிச்சயதார்த்த விழா சீர்கொடுக்கும் மேடைக்கு அழைத்து செல்லப் போகிறார். இப்போது கை கொடுத்து அவரை அழைத்து கூட்டி வருவார்கள். இப்போது மாப்பிள்ளைக்கு ஸ்வீட் கொடுத்து நெற்றியில் சந்தனம் வைத்து தகுந்த மரியாதைகளுடன் அவர் தண்ணீர் கொடுத்து அழைத்து செல்லப்படுகின்றார். இதோ புது மாப்பிள்ளை ஆகாஷ் அவர்களை மண மேடை இருக்கும் முதல் மாடிக்கு அழைத்து செல்லப்படுகிறார்.
விந்தை கீரி.
இப்போது வருங்கால மணமக்கள் இருவரும் ஒரே மேடையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் இப்போது மணமகளுக்கு மணமகன் வீட்டு சார்பாக நிச்சயதார்த்த பட்டும் மற்றும் சீர்பொருட்களும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சீர்பொருட்கள் அனைத்தும் கொடுத்து முடிந்தவுடன் நிச்சயதார்த்த பட்டை எங்களது குருவானவர் அவர்கள் ஆசீர்வதித்து மண பெண்ணிடம் வழங்க மீண்டும் மணப்பெண் அந்த புது நிச்சயதார்த்த பட்டை உடுத்தி மீண்டும் நிச்சயதார்த்த விழாவானது ஆரம்பமாகும். அந்த நிச்சயதார்த்த விழாவில் பைபிள் மாற்றும் நிகழ்ச்சி மற்றும் மோதிரம் மாற்றும் நிகழ்ச்சி மற்றும் மண மாலை மாற்றும் நிகழ்ச்சியானது நடைபெறும். தொடர்ந்து குருவானவர் அவர்கள் ஜெபித்து அந்த விழாவை முடித்து வைப்பார்கள். அந்த நிச்சயதார்த்த விழாவை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மணமகளுக்கு சீர்கொடுக்கும் விழாவை முழுவதுமாக இசையுடன் பார்த்து ரசியுங்கள். மணமகளை வாழ்த்துங்கள். மணமக்களுக்கு உங்களது ஆசியை கூறுங்கள்.
எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகின்றார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவ தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவ தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள.
இத்துடன் மணமகளுக்கு நிச்சயதார்த்த சீர் வழங்கும் விழா நிறைவு பெறும் பகுதியை நோக்கி எட்டிக்கொண்டிருக்கின்றது. இப்போது மணமகளுக்கான நிச்சயதார்த்த பட்டை எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் வாங்கி கொண்டு அதை ஜபித்து ஆசீர்வதித்து மணமகளுக்கு கொடுக்க இருக்கின்றார். அதை கட்டி வந்த பிறகு நிச்சயதார்த்த விழா, அதாவது மோதிரம் மாற்றும் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியானது நடைபெறும். அந்த நிகழ்ச்சியை நாம் வரும் வீடியோவில் பார்க்கலாம்.
மணமகன் வீட்டார் சார்பிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அனைத்து உச்சிதங்களையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன்.
இப்போது நிச்சயதார்த்தப்பட்டை மற்றொரு குருவானவரும் இணைந்து ஆசீர்வதித்து மணமகள் ஜெனினாவிடம் வழங்குகிறார்கள். இத்துடன் இந்த மணமகள் சீர்பெறும் சிறப்பு விழா நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, இந்த அருமையான நிச்சயதார்த்த சீர் வழங்கும் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, Kudankulam. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.